நாடாளுமன்ற தேர்தல் தயாராகிட்டீங்களாண்ணா? என்ன நிலைப்பாடு என்ன உங்களுக்கு?
தயாராகிட்டு இருக்குன்னு பற்றியில் ஒரு ஊராக போய் பேசி ச சரி தயாராகிருக்கு. எப்போ முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள்.
வழக்கம் போல தனித்து தான் போட்டீங்களா?
வழக்கம் போல் இல்லை, எங்கள் கொள்கை முடிவு தனிச்சு தான் போட்டி.
இல்லை உங்க கொள்கையோட ஒத்து வரவங்க கூட தான் வாய்ப்பு இருக்கா பேசுறதுக்கு கூட்டணி சேர்றதுக்கு?
எங்கள் கொள்கையோட உங்கள் உங்கள் கொள்கை எங்களுக்கு ஒத்து வருது, நாங்கள் வர்றோம்னு யாராவது வரட்டும், அப்புறம் நீங்கள் இந்த கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு எல்லாமே வேற மாநிலத்துக்கு மாற்றணும்னு கூட அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தாரு. இங்க வழக்குகள் வந்து தாமாவே வந்து நீதிமன்றமே வந்து போய் எடுத்து நடத்தக்கூடிய சூழல்.
வேறு மாநிலம் எந்த மாநிலத்துக்கு? குஜராத்துக்கு மாற்றுவோமா? வேறு மாநிலத்துக்கு எந்த மாநிலத்துக்கு மாற்றுறது? தம்பிக்கிட்ட நான் கேட்குறது, நீங்கள் உண்மையிலே ஒரு நேர்மையாளர் அப்படின்னு இருந்தால் திமுக அமைச்சர்களுடைய சொத்து பட்டியலை வெளியிடுறீங்க, அவங்க செஞ்ச ஊழலை வெளியிடும்போது அதிமுக அமைச்சர்கள் மேலே ஆறு பேர் மேலே சிபிஐ வழக்கே இருக்குது. அவங்க சொத்து பட்டியலையும் அவங்களோட ஊழல் வழக்குகளையும் நீங்கள் வெளியில் எடுத்து சொல்லணும். அதான் அதை தான் நடுநிலையாக இருக்கும், நேர்மையாக இருக்கும். அதை நீங்கள் பேசுகிறது இல்லையே. நீங்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுகிறது இல்லை, நீங்கள் கொடநாடு வழக்கை பற்றி பேசுகிறது இல்லையே. கொடநாட்டில் கொலை நடந்ததா இல்லையா தம்பி? ஆறு பேர் செத்தான்ல, கொன்றுருக்காங்கல்ல, ஏன் கொன்னாங்க? ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டிலேயே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குன்னா எனக்கு இங்கே இருக்கிற நமக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்கும்? அப்போ அதை விசாரித்து அதை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு ஏன் பேச மாட்டீங்க? இப்போ நீங்கள் கூட்டணி வச்சுட்டா அவங்கெல்லாம் புனிதராயிருவாங்க. அப்போ எப்படி? அப்புறம் நீ வேறு மாநிலத்துக்கு கொண்டு போனால் நீ ஏன் பிறந்த மாநிலத்தை கேவலப்படுத்துறீங்க? நீங்கள் அவர் பேசினவர் தெரியுமா, கர்நாடகாவில் அவர் அதிகாரியாக இருக்கும்போது எனக்கு காவிரி நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, ஸ்டில் I death I proud கர்நாடிகான்னு பேசினவர் அவர். இப்போ வேறு மாநிலத்துக்கு கொண்டு போய் சொன்னால் இப்படி, இப்போ என் என் மாநிலம் என்ன இது தரிசாது. அப்புறம் எதுக்கு இந்த மாநிலத்தில் நீ மாநில தலைவராக இருக்கணும் தம்பி? அவர் வேறு மாநிலத்துக்கு தலைவராக போகட்டும், நான் வரவேற்கிறேன். இந்த வழக்கையும் வேறு மாநிலத்துக்கு கொண்டு போங்க. அப்படி கொண்டு போவாரா? என்னை தமிழ்நாட்டிலேருந்து தூக்கி கர்நாடகா மாநிலத்தின் தலைவராக போடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது என்ன அவர்? இதெல்லாம் தன்மான இழப்பு. என் மாநிலத்தில் என்ன குறை? சிபிஐ விசாரணையே நான் கேவலமாக பேசிட்டுக்கிறேன். என் மாநிலத்திற்கு காவல்துறைக்கு என்ன பிரச்சனை? மாநில உரிமையை பேசுகிறோம், மாநில தன்னாட்சி பேசுகிறோம். என்கிட்ட இவ்வளோ பெரிய காவல் படை இருக்குது, உளவு படை இருக்குது, சிபிஐ சிஐடி வச்சுருக்கீங்க, கியூ பிரான்ச் வச்சுருக்கிறீங்க. அதுக்கு மேலே நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்டிருக்கோம் அப்படின்னா அவர் என்ன பெரியவர் அவர்? அது நம்மளை நாமே தாழ்த்திக்கிறது. அதை நான் ஏற்கலை.
ஆனா உதய- உதயநிதி ஸ்டாலின் நீட் நீட் தேர்வு ரகசியத்தை சொல்லிட்டாருண்ணே. நீட் தேர்வு ரகசியத்தை சொல்லியிருக்காரு. கெஞ்சி கேட்குறேன், எல்லா தலைவர்களும் வந்து போயிட்டு பிரதமர் பிரதமர் மோடி வீட்டுக்கு முன்னாடி வந்து எல்லாம் கே- போராடினாங்க.
அது எப்போவோ தடுத்திருக்க வேண்டியது தம்பி. காங்கிரஸ் தான் இதை கொண்டு வந்தது, உங்களுக்கு தெரியும். அப்போ கூட இருந்தது ஏதோ இவங்க தான். அன்னைக்கே வந்தது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய மருத்துவ கனவை தகர்க்கும்னு கணிக்க முடியாதவங்க எப்படி தம்பி சரியாக இருக்கும்? அன்னைக்கே அதை தடுத்துருக்கணும். நம்ம எத்தனை கேள்வி கேட்குறோம். இப்போ இப்போ பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரும்போது நீட்டு தேர்வு சரி, அதுதான் தகுதின்னா இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு எதுக்கு ரெண்டு ஆண்டு எதுக்கு வீணடிக்கிறீங்க? நான் பன்னிரெண்டாம் வகுப்பில் ப்ளஸ் டூவில் வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது வாங்கினா கூட அது தகுதி இல்லையே நீட் எழுதுறதுக்கு. இங்கே எல்லையில் எல்லையில் தேர்ச்சி பெறான்ல, பார்டரில் பாஸ் பண்ணுறவங்கிறான்ல, இரநூத்தம்பது எழுநூற்றம்பது எண்ணூறு இந்த மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்ற வர்ற ஒருவன் இந்த நீட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மருத்துவ த கல்விக்கு தகுதியானவன்றீங்க. அது எப்படி தகுதியாகும்? அப்போ இதுதான் தகுதினா இந்த பதினொன்றாப்பு பன்னெண்டாப்பு பா இதே எடுத்துருங்க, நேரடியாக நீட்டுக்கு போயிருங்க. நீட்டு சிலபஸ் அதுக்கு ஒரு சிலபஸை தயார் பண்ணி கொடுத்துருங்க, என் பிள்ளைய படித்து எழுதிட்டு போகட்டும். இது ம மனசுக்குள்ளே ஏற்றுறது தம்பி. மருத்துவம் தான் கல்வின்னு ஏற்றுறது. இது ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் இல்லையே? ஏன் வாத்தியார்லாம் இல்லையே? பேராசிரியர் பெருமக்கள்லாம் இல்லையே? பிலிப்பைன்ஸ்னா பிலிப்பைன்ஸ்லாம் வாத்தியார்களுக்கு தான் அதிக சம்பளம், அங்கே வாத்தியாருக்கு தான் மரியாதை. கல்விங்கிறது மருத்துவம் தான். மருத்துவத்தை மருத்துவராகிறது தான் சமூக மரியாதை இருக்குன்னு என் பிள்ளைய மனசில் ஏற்றுறது யாரு? எதுக்கு அதை சொல்கிற நீ? மருத்துவமும் ஒரு கல்வி, அவ்வளவுதான். அதுவே கல்விங்கிற. நான் நீட் எழுதி தேர்ச்சி பண்ணிட்டு வந்தேன், பெற்றுட்டு வந்துட்டேன். நீட் நீட் எழுதி எனக்கு பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யாருன்னு கேட்டேன், பதில் வச்சிருக்கேன். அவர் நீட் எழுதி வந்தவரா? ஏற்கனவே இருக்கிற பேராசிரியர் பெருமக்கள் தானே. பாடத்திட்டம் என்ன? ஏற்கனவே இருக்கிற மருத்துவ கல்வி பாடத்திட்டம் தானே. அப்போ நீட்டு தேர்வுனால எப்படி தகுதியான மருத்துவம் வந்துடுவான்? அதே பாடத்திட்டம், அதே பேராசிரியர். ஒரு மண் ஒரு அச்சு, எவன் உட்கார்ந்து அறுத்தாலும் ஒரே மாதிரி தான் செங்கல் வரும். அப்புறம் அதானே பாடத்திட்டம், அதானே பே அவர் தானே பேராசிரியர். அப்புறம் நீட்டு தேர்வில் தகுதியான மருத்துவர் வந்துடுவாருன்னா எப்படி? இப்போ நாளைக்கு மோடிக்கு முடியல, ஐயா மோடிக்கு முடியல, இல்லை அமைச்சர் யாரோ நிர்மலா சீதாராமனுக்கு முடியல, நீட்டு தேர்வு எழுதி வர்ற மருத்துவர்கிட்ட தான் நான் வைத்தியம் பார்ப்பேன்னு இருப்பாரா? இல்லை ஏற்கனவே இருக்க மருத்துவர்கிட்ட வைத்தியம் பார்ப்பாரா? இப்போ அவர் தகுதியானவர் இல்லை. உலகத்தில் மிகப்பெரிய மருத்துவர்களாக இருக்கிறவங்களாம் எங்கள் ஆள் பழைய கல்வி முறையில் படித்து போனவன் தான். அமெரிக்காவில் எங்கள் ஐயா முத்தமிழ் இருக்கார், ஜவஹர் பழனியப்பன் இருக்கார், எவ்வளோ பெரிய மேதைகள் இருக்காங்க உலகம் பூரா எங்கள் ஆள். சும்மா இது மாதிரி மருத்துவம் இந்த நீட்டு தேர்வில் தான் தகுதி வந்துடும் தகுதி வந்துடும். தம்பி ஒரு தேநீர் போடுறீங்க, தேநீருக்கு வந்து இவ்வளோ தேயிலை, இவ்வளோ சர்க்கரை, இவ்வளோ பால், இவ்வளோ தண்ணீர், இதில் தேநீரின் சுவை வருதா? இந்த வடிகட்டி ஒன்று வச்சிருக்கல ஃபில்ட்ரு, அதில் தேநீரின் சுவை வருதா தம்பி? இந்த ஃபில்ட்ரு தான் காரணம். இந்த தேநீர் சுவையாக இருக்குது, இந்த வடிகட்டி தான் காரணம் பேசுகிறவன் எப்படிப்பட்ட பைத்தியக்காரனும். அப்படிப்பட்ட பைத்தியக்காரன் தான் அந்த நீட்டு தேர்வில் நல்ல மருத்துவர் உருவாயிராங்கிறது. வேற மாநிலத்தில் ஏன் பிள்ளைகள் சாகிறது இல்லை? என் இனம் அப்படி. இந்திரா காந்தி செத்ததுக்கு சாவான், எம்ஜிஆர் செத்ததுக்கு சாவான், கருணாநிதி செத்ததுக்கு சாவான், ஜெயலலிதா செத்தா சாவான். இது ஒரு வேலை. மற்ற மாநிலங்கள் அந்த நீட்டு தேர்வில் தோத்தவன் தற்கொலை பண்ணுறது இல்லை.
அதை சொல்லணும்ல. உயிரை கொடுத்து சாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உயிரோடு இருந்து சாதிக்கணும். இன்னைக்கு தேர்வில் தோத்த புள்ள அடுத்த தடவை எழுதி வெல்லலாம்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எத்தனை பிள்ளைகளை சாகடிக்கிறது? மற்ற மாநிலங்கள்லாம் இப்படி தான் நீட் எழுத விடுறீங்களா? துப்பட்டாவை எடுக்கிறீங்களா? என் பிள்ளைகளுக்கு உள்ளாடையை பறிக்கிறீங்களா? பெண்களுக்கு தலைமுடியை களைச்சி விடுறீங்களா? சொல்லுங்க. தோடு தொங்கட்டா மூக்கத்தில மூக்குத்தில பிட்டை கொண்டு போயிட முடியும்னு சொல்லுது. மூக்குத்திக்குள்ள அது எவ்வளவு இடையில இருக்கும்? ஒரு தோடுல பிட்டை கொண்டு போயிட முடியும்னு சொல்லுது. ஆனால் இவ்வளவு பெரிய ஓட்டு பெட்டி வாக்கு எந்திரத்துக்குள்ள ஒன்றுமே செய்ய முடியாதுங்குது. இது நேர்மையாக நடக்குது, இதுக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மூக்குத்திக்குள்ள பிட்டை கொண்டு போயிட முடியும். ஏய், என்ன பைத்தியமாடா நீங்கள்லாம்? உள்ளாடை கலட்டிட்டு என் பிள்ளைய தேர்வு எழுத விட்டா அவள் என்ன தேர்வு எழுதுவா? எந்த மாநிலத்தில் அது நடக்குதா? என் மாநிலத்தில் மட்டும் அந்த குடும்பம் நடக்குது? அவன் மேலாளர் வர்றான், அந்த சூப்பர்வைசர் பார்த்து எழுத விடுறான். வாசலில் நின்றுக்கிறான், எல்லாம் உட்காந்து புத்தகத்தை விரிச்சு வச்சு எழுதுறான். வேணா உங்களுக்கு வா பகிரியில் அனுப்பி விடுறேன் பாருங்க.
அண்ணா, இப்ப நம்ம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறதா நாம் தமிழரோட இலக்குங்கிறது. அப்படிங்கிறப்ப நம்ம தமிழ்நாடு தான் முக்கியமா இருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நேரத்தையும் பணத்தையும் விரயம் பண்ணணுமா?
இங்கே தெரிஞ்சே தெரியாமல் இந்திய அரசியல் அமைப்புக்குள்ளே நம்ம இருக்கும்போது நான் என்னுடைய பிரதிநிதித்துவத்தை இப்போ எதுக்கு காவிரி நதிநீர் எனக்கு கொடுக்கணும், கச்சத்தீவை திருப்பி எடுக்கணும், என் நிலத்தின் வளத்தை எதுக்கு நீ மீத்தேன் ஈத்தேன்லாம் எடுக்கக்கூடாது, மீத்தேன் ஈத்தேன்னு தேவை, பயோகேஸ் தேவைன்னா நீ ஆடு மாட்டு கழிவுக்கு வா, மக்கிய இலைதழை கழிவுக்கு வா, சிங்கப்பூர் எடுக்கிற மாதிரி மரக்கழிவுலேருந்து எடு, நீ பூமி தாய் நீ ஈரக்குலை இதயத்தை அறுக்காத அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் வேணும்ல, அதுக்கு எனக்கு தேவைப்படுது. இப்போ மஹுவா மைத்ரா மாதிரி எனக்கு ஒரு உறுப்பினர்கள் பத்து பேர் இருந்தால் நான் போடுற சண்டையே வேறு மாதிரி இருக்கும். அது அதுக்காக தான் அங்கே போகிறதே ஒழிய வேறு அங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இவங்க முப்பத்தொம்பது உறுப்பினரை கொண்டு போய் என்ன பண்ணாங்க? அம்மையார் ஜெயலலிதா முப்பத்தி ஏழு கொண்டு போனாங்க. அப்போ தான் என்ன நடந்தது? ஒன்றும் இல்லை. ஆனால் ஏன் ஆள் சண்டை போடுறான்? ஏன்னா நான் சண்டைக்காரனுடைய மகன், நானே ஒரு சண்டைக்காரன், நான் போடுவேன்.